நெல்லை வண்ணார்பேட்டையில் ஜோஸ் ஆலுக்காஸின் ஆண்டு விழா கொண்டாட்டம் நடைபெற்றது. திருநெல்வேலி வண்ணாரப்பேட்டையில் வெற்றிகரமாக இயங்கி வரும் ஜோஸ் ஆலுக்காஸ் நிறுவனத்தின் அறுபதாவது ஆண்டு விழா கொண்டாட்டங்கள் ஆரம்பித்து விட்டது. இவ்விழாவை சிறப்பிக்க திருநெல்வேலி எம்பி ரோபர்ட் புரூஸ், திருநெல்வேலி மாநகராட்சி துணை மேயர் ராஜு, வழக்கறிஞர் காமராஜ், திசையன் விளை ஸ்ரீ ஜெயராஜேஷ் மேல்நிலைப்பள்ளி கரஸ்பாண்ட் ராஜேஸ்வரி ஆகியோர் கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி விழாவை தொடங்கி வைத்தனர். இவ்விழாவுக்கு கிளை மேலாளர் பிரமோத் மற்றும் துணை மேலாளர் சரீஸ், அக்கவுண்ட்ஸ் மேலாளர் பிரபித்து ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த நிகழ்ச்சியில் திருநெல்வேலி மாநகராட்சியில் உள்ள தேர்ந்தெடுக்கப்பட்ட கல்வி நிறுவனங்கள் மற்றும் ட்ரஸ்ட் ஆகியோர்களுக்கு நிதியுதவி, தேவையான பொருட்கள் மற்றும் கணினி பொருட்கள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் காங்கிரஸ் மாவட்ட தலைவர் சங்கர பாண்டியன், வழக்கறிஞர் காமராஜ் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அருமை சகோதரர், நம்முடைய நெல்லை மாநகராட்சியினுடைய துணை மேயர் ராஜு அவர்களே, இந்த நிகழ்விலே சிறப்பு விருந்தினராக என்னோடு கலந்து கொண்டிருக்கின்ற என்னுடைய பாசத்திற்குரிய சகோதரர், இந்த ஜாய் அலுக்காசுடைய வழக்கறிஞர் அருமை தம்பி காமராஜ் அவர்களே, நெல்லை மாநகரனுடைய நெல்லை மாநகர் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர் என்னுடைய அருமை சகோதரர் சங்கரபாண்டியன் அவர்களே, ஜெயராஜ், அதற்கு நான் அவர்களை பாராட்டுகின்றேன். இந்த ஜாஸ் ஆலுக்காஸ் ஒவ்வொரு கிளையிலிருந்தும் ஒவ்வொரு பகுதிகளிலும் இந்த திட்டத்தை நிறைவேற்றி வருகின்றார்கள். பல நிறுவனங்கள் வருமானங்களை ஈட்டினாலும் மற்றவர்களுக்கு உதவி செய்கின்ற எண்ணம் வராது. ஆனால் ஜாஸ் ஆலுக்காஸ் அதிகமான உதவிகளை கல்வித்துறைக்கு, குறிப்பாக கல்வித்துறைக்கு அந்த உதவிகளை செய்து வருவதற்கு நான் அவர்களை பாராட்டுகின்றேன். ஜாஸ் அலுக்காஸின் சார்பில் இங்கே வருகின்ற மேனேஜர்களை பாராட்டுகின்றேன். எங்களுடைய பாராட்டுகளை வாழ்த்துக்களையும் உங்களுடைய நிறுவனர்களுக்கு தெரிவிக்கும்படி இந்த கூட்டத்தின் வாயிலாக சொல்லிக் கொள்கின்றேன். இன்றைய தினம் தேர்வு செய்யப்பட்டிருக்கின்ற சுமார் ஐந்து பள்ளிக்கூடங்கள், ஐந்து ஆறு பள்ளிக்கூடங்களை நான் பாராட்டுகின்றேன். உங்களுடைய தேவைக்கு அவர்கள் இன்றைக்கு உதவுகின்றார்கள். இந்த மாவட்டத்தில் கல்வி பணியில் நீங்கள் அதிகமாக புரட்சிகளை ஏற்படுத்தி தலை சிறந்த தலைவர்களை உங்களுடைய பள்ளிக்கூடங்கள் மூலமாக உருவாக்க வேண்டும் என்று உங்களை நான் கேட்டுக்கொள்கின்றேன். இந்த நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த ஜாஸ் ஆலுக்காஸ் நிறுவனத்தாருக்கு நன்றியை கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.